இந்த மாதிரி மாலை நேரத்துல பாம்பு பாம்புன்னு சொல்லக்கூடாதாம். ஏன்னா பாம்புக்கு காது கேட்டு அது நம்மளை தேடி வந்துருமாமா. கயிறுன்னு தான் சொல்லணும் அப்படின்னு என்னோட அம்மாச்சி எனக்கு சொல்லியிருக்காங்க. என்னடா சம்பந்தம் இல்லாம பேசுறேன்னு பாக்குறீங்களா? 100 நாள் 100 புத்தகம். இன்றைக்கு 55வது நாள், 55வது புத்தகம் பாம்புகள் பூவுலகின் தொல்லுயிர். இந்த புத்தகத்தை கோவை சதாசிவம் அவர்கள் எழுதல, பேசியிருக்காங்க. ஜூலை 16 அன்னைக்கு நடந்த பாம்புகள் தினத்துல அரசு கலைக்கல்லூரி சத்தியமங்கலத்துல அவர் பேசின உரை தான் இந்த புத்தகம். இந்த புத்தகத்துல நான் முன்ன சொன்ன பாத்தீங்களா, அந்த மாதிரி பாம்புகள் பற்றிய மூட நம்பிக்கைகளையும் அபத்தமான நம்ம பின்பற்றிட்டு இருக்கிற நம்பிக்கைகளையும் இந்த புத்தகம் பேசுது. மேலும் பாம்புகள் நம்மோடு சேர்ந்து இந்த பூ உலகில வாழ்றதற்கான அவசியம் என்ன அப்படிங்கிறதையும் இந்த புத்தகம் பேசுது. இந்த புத்தகத்தை நீங்க அவசியம் வாசிக்கணும். எதுக்காக? நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் பாம்புகள் பத்தி இருக்கு. இந்த புத்தகத்தை வாசிச்சிருங்க. அன்பும் நன்றியும்.